ஒரு நாள் vikramaditya ஒரு மிகப்பெரிய விருந்தை ஏற்பாடு செய்தார். அந்த விருந்தில் எண்ணற்ற பண்டிதர்கள், பிராமணர்கள், வியாபாரிகள் மற்றும் அரண்மனை உயர் அதிகாரிகள் அழைக்கப்பட்டனர். விருந்தின் நடுவில் உலகில் மிகச் சிறந்த தானவான் யார் என்பதை பற்றி விவாதம் நடந்தது. அனைவரும் ஒரே ஒற்றுமையுடன் vikramadityaனை உலகின் மிகச்சிறந்த தான வீரராக அறிவித்தனர். vikramaditya மக்களின் உணர்வுகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரது பார்வை ஒரு பிராமணன் மீது படிந்தது. அவன் தனது கருத்தை சொல்லாமல் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் முகத்தின் வெளிப்பாட்டில் அவர் அனைவரின் கருத்துக்கும் ஒப்புக்கொள்வதாக தெரியவில்லை. vikramaditya அவனிடம் ஏன் அமைதியாக இருந்தாய் என கேட்டார். அப்போது அந்த பிராமணன், எல்லாருக்கும் மாறான கருத்தை சொன்னால் யாரும் என்னை கேட்பார்கள் என பயமாக இருக்கிறது என்றான். vikramaditya அவனுக்கு பயமின்றி தன் கருத்தை சொல்லுமாறு கேட்டார். அதற்கு பிராமணன், vikramaditya ஒரு பெரிய தானவான் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த பூமியில் உள்ள மிகச்சிறந்த தானவான் அவர் அல்ல என்றான். இந்த வார்த்தையை கேட்டதும் அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். கடல் கடந்து தக்ஷசிலா என்ற ஒரு ராஜ்யம் உள்ளது. அங்கு ராஜா அதிரதன் தினமும் ஒரு லட்சம் பொன் நாணயங்களை தானம் செய்யாமல் உணவு அல்லது தண்ணீர் எதுவும் உட்கொள்வதில்லை. இது பொய் என நிரூபிக்கப்பட்டால் நான் எந்த தண்டனையும் ஏற்க தயாராக இருக்கிறேன் என்று கூறினான். vikramaditya அந்த பிராமணனின் தெளிவான பேச்சால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் பிராமணனை பரிசு வழங்கி மரியாதையுடன் அனுப்பி வைத்தார். பிராமணன் சென்ற பிறகு vikramaditya வேதாளனை அழைத்தார். வேதாளம் வந்த பின் vikramaditya அதை தொடர்பு கொண்டு, நான் கடல் கடந்து ராஜா அதிரதன் ராஜ்யத்திற்கு சென்று வர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு வேதாளம் கண நேரத்தில் அவரை அங்கே அழைத்துச் சென்றது. அதிரதனின் அரண்மனை வாசலில் அவர் தன்னை ஒரு சாதாரண குடிமகனாக அறிமுகப்படுத்தி ராஜா அதிரதனை சந்திக்க விரும்பினார். காவலர்கள் அவரை ராஜாவிடம் அழைத்துச் சென்ற போது அதிரதன் vikramadityaனை பார்த்து, நீங்கள் என்ன செய்யக்கூடியவர் என்று கேட்டார். அதற்கு vikramaditya, அனைவரும் செய்ய முடியாததை நான் செய்து காட்டுவேன் என்று கூறினான். அதிரதன் vikramadityaனை தனது அரண்மனை காவலராக நியமித்தார். அதன்பின் vikramaditya ஒவ்வொரு நாளும் அதிரதன் உண்மையில் ஒரு லட்சம் பொன் நாணயங்களை தானமாக வழங்குவதை கவனித்தார். மேலும் அவர் தினமும் மாலை நேரத்தில் தனியாக எங்கேயோ சென்று பொன் நாணயங்கள் நிரப்பிய பை ஒன்றை கொண்டு திரும்பி வருவதை பார்வையிட்டார். ஒரு நாள் மாலை vikramaditya ராஜாவை மறைவாக பின்தொடர்ந்தார். அப்போது அதிரதன் ஒரு குளத்தில் நீராடி அங்கிருந்து அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று ஒரு சிலையை வழிபட்டார். வழிபாட்டுக்கு பின்னர் கொதிக்கும் எண்ணெய் நிரம்பிய ஒரு பெரிய பாத்திரத்தில் அவர் குதித்தார். அது காரணமாக அவரது உடல் வெந்து பொன்னிறமாக மாறியது. இதை கண்ட vikramaditya அதிர்ச்சி அடைந்தார். அதன் பின் சில மோகினிகள் அங்கு வந்து அந்த வெந்த உடலை பாத்திரத்திலிருந்து எடுத்துச் சாப்பிட்டு திருப்தியுடன் அங்கிருந்து சென்றன. மோகினிகள் சென்றதும் அந்த சிலையிலிருந்து ஒரு தெய்வம் தோன்றியது. அந்த தெய்வம் அமிர்தத்தை ராஜாவின் உடல் மீது தெளித்து அவரை மீண்டும் உயிரோடு எழுப்பியது. மேலும் ஒரு லட்சம் பொன் நாணயங்களை ஒரு பையில் நிரப்பி அவரிடம் கொடுத்தார். தேவியின் ஆசியுடன் ராஜா மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்பினார்.